மீண்டும் வேட்டையாடு விளையாடு யூடியூப் சேனலின் வாயிலாக உங்கள் அனைவர்களையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு வேளையிலே நாம் உங்களை சந்திப்பது மிகுந்த வருத்தத்திற்குரியதாக இருக்கிறது. இந்த வீடியோ நீக்கப்படலாம், அழிக்கப்படலாம், ஏன் நான் கூட இங்கிருந்து அகற்றப்படலாம் அல்லது அழிக்கப்படலாம். அந்த அளவிற்கு இந்த வீடியோவில் பேசக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் அதை பேசித்தான் ஆக வேண்டும். மும்பை உயர்நீதிமன்றம் சொன்னது போல பாலஸ்தீனத்தை பற்றி பேசாதே என்று ஒரு நீதிபதி எச்சரிக்கிறார். பெங்களூர் நீதிமன்றம் எச்சரிக்கிறது, தர்மஸ்தலாவை பற்றி பேசாதே என்று எச்சரிக்கிறது. உச்ச நீதிமன்றம் எச்சரிக்கிறது, யாரை பார்த்து? எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தியை பார்த்து எச்சரிக்கிறது, சீனாவை பற்றி பேசாதே, நீ இந்தியனா என்று கேட்கிறது. எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழலில் இந்த நாடு சிக்கியிருக்கிறது என்று பாருங்கள். ஆம், இக்கட்டான சூழல். எல்லா துறைகளையும், பொதுத்துறைகளையும் ஒன்றிய பாஜக அரசு, rss சங்கிகள் தங்களுடைய கைக்குள் கொண்டு வந்து விட்டார்கள் என்பது படிப்படியாக இன்றைக்கு வெளியேறி வந்த நிலையில் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு மிகப்பெரிய அதிர்ச்சிகளை இந்த நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அத்தனையும் சுலபமாக அவர்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் நடக்கும், நடக்கத்தான் செய்யும், நாங்கள் இப்படித்தான் என்று அவர்கள் தங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதில், தங்களுடைய லட்சியத்தை நிறைவேற்றுவதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். அதற்காக எத்தனை உயிர்களையும் அவர்கள் பலிவாங்க தயாராக இருக்கிறார்கள், எத்தனை கொலைகளையும் செய்ய தயாராக இருக்கிறார்கள், எத்தனை மோசடிகளையும் செய்வதற்கு எள்ளளவும் இரக்கமின்றி, ஈவி இரக்கமின்றி செய்வதற்கு அந்த கூட்டம் தயாராக இருக்கிறது. இந்த சூழல் தான் இப்பொழுது இந்த நாட்டிலே நிலவிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் உங்களுக்கு புரிகிறதா? நம் நாடு எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்பது? மகாராஷ்டிராவில் மும்பையில் பாஜகவின் செய்தி தொடர்பாக இருக்கிறார், தொடர்பாளராக இருக்கிறார் ஆர்த்தி சத்தை என்கின்ற ஒரு பெண்மணி. இவர் யார்? ஒன்றிய அரசின் பாஜகவின் செய்தி தொடர்பாளர். இருந்துவிட்டு போகட்டும், அது நமக்கு கவலை இல்லை. ஆனால் எங்கே நாம் கவலைப்படுகிறோம் என்று சொன்னால், இந்த பாஜக செய்தி தொடர்பாளரை கொண்டு போய் மும்பை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக நியமிக்கிறது அரசு, கொலிஜியம் என்ற பெயரில். இது ஏன், எப்படி நடக்கிறது என்று பாருங்கள். ஒரு rss சங்கி நீதிபதியாக அமர்வாலேயானால் அங்கே என்ன விதமான தீர்ப்புகள் நடந்து கொண்டிருக்கும், பிறந்து கொண்டிருக்கும், தீர்ப்புகள் வரும், எழுதப்படும் என்பது எல்லோரும் அறிந்த உண்மைதான். இங்கே ஒரு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை பார்க்கிறோம். முழு நேர சங்கி, சனாதனவாதி, கிரிமினலாக இருக்க முடியாது என்கின்ற ஒரு முரட்டு பிடிவாதமான ஒரு கொள்கையை கொண்டவர். அவர் பேசியிருக்கிறார், சனாதனத்தை பின்பற்றுவோம் எப்படி தவறடைப்பான் என்று பேசியிருக்கிறார்.
மகாத்மா காந்தியை கொன்ற கோட்சே சனாதனவாதி என்பதை அவர் மறந்துவிட்டார் போலும். அங்கிருந்து தொடங்குகிறது, அங்கிருந்து தான் தொடங்குகிறது இந்த அட்டூழியங்கள். ஆக செய்வதையெல்லாம் செய்துவிட்டு இவர்கள் ஒன்றுமறியாதவர்கள் போல் நடிக்கிறார்கள், அல்லது எவ்வளவு காரி துப்பினாலும் துடைத்துவிட்டு சிரித்துக் கொண்டிருப்பார்கள். தங்களுடைய அடுத்த வேலையை துவங்குவார்கள். அப்படித்தான் ஆர்த்தி சத்தை என்கின்ற இந்த பெண்மணி பாஜகவின் செய்தி தொடர்பாக பணியாற்றியவர். அவரை கொண்டு வந்து மும்பை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக நியமிக்கிறார்கள். இது இப்பொழுது தெரிந்துவிட்டது. இதற்காக பலரும் எதிராக பலரும் குரல் கொடுக்கிறார்கள். ஆனால் அது ஒன்றும் நடக்கப் போவதில்லை. அவர்கள் எதற்கும் மசிய மாட்டார்கள். அதை தொடர்ந்து செய்வதை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சங்கிகள் பலரும் அமர்த்தப்பட்டு விட்டார்கள். தந்தை பெரியார் அவர்கள் ஒரு முறை சொன்னது போல, நீ கஷ்டப்பட்டு படித்து முன்னேறி ஒரு இடத்தில் போய் அமர்வதற்குள் உனக்கு முன்பேயே அங்கே சங்கி பூணூல் அணிந்திருப்பான், அவன் அமர்ந்திருப்பான். அவன் கையில் சட்டம் இருக்கும், அவன் கையில் நீதி இருக்கும், அவன் கையில் அனைத்தும் இருக்கும், அதிகாரம் இருக்கும் என்பதை தந்தை பெரியார் அன்றைக்கே சொல்லியிருந்தார். அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது உச்சபட்சமாக. ஆம், மும்பை உயர் நீதிமன்றத்தில் இருந்துதான் அந்த கேள்வி எழுந்தது, பாலஸ்தீனத்தை பற்றி பேசாதீர்கள் என்று. இங்கே ஓடுகிற சாக்கடைகள் தெருக்கள் சரியில்லை, அதை பற்றி பேசுங்கள் என்று அவர் எச்சரிக்கை விடுக்கிறார். பெங்களூரு நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்கிறார்? ஐயோ, நூற்றுக்கணக்கான பெண்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார்களே என்று மக்கள் பதறினால் தர்மஸ்தலாவை பற்றி பேசாதீர்கள் என்று தடை போடுகிறார். உச்ச நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்லுகிறார்? இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர்களை சீனா ஆக்கிரமித்து விட்டது என்று எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி கேள்வி கேட்கிறார். அது அவருடைய உரிமை. அரசை நோக்கி கேள்வி கேட்பது எதிர்க்கட்சிகளின் உரிமை, கடமை. ஜனநாயகம் கொடுத்த அதிகாரம் அது, ஜனநாயகம் கொடுத்திருக்கிற வாய்ப்பு. அந்த வாய்ப்பை பயன்படுத்துவதற்கு நீதிபதி எதிர் எதிர்ப்பு தெரிவிப்பது எப்படி, ஏன், எதற்காக? யாருடைய குரலை இவர்கள் ஒலிக்கிறார்கள்? யாருடைய மவுத் பீஸாக இவர்கள் இருக்கிறார்கள்? அட அயோக்கியர்களே, புரிந்து கொள்கின்றீர்களா? இவர்களெல்லாம் ஒன்றிய அரசின் கைக்கூலிகளாக இருக்கிறார்கள். இந்த கைக்கூலிகள் இன்றைக்கு அதிகாரமிக்க பதவிகளில் அமர்ந்து கொண்டு அட்டூழியம் புரிகிறார்கள். பெங்களூர் பெலகாவி மாவட்டத்தில் ஒரு அரசு உயர்நிலைப் பள்ளி இருக்கிறது. இந்த அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒரு இஸ்லாமியர் தலைமை ஆசிரியராக இருக்கிறார். சங்கிகளுக்கு பொறுக்கவில்லை, அவருக்கு அங்கே நல்ல பெயர் இருக்கிறது. இதை எப்படி நாசப்படுத்துவது என்று யோசிக்கிறார்கள். ராமசேனா என்கின்ற ஒரு அமைப்பு. இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் கைக்கூலிகள் தான், பிரிவுகள் தான். பல பெயர்களில் இவர்கள் சமூகத்தில் அட்டூழியங்கள் புரிவார்கள். பிறகு ஆர்எஸ்எஸ் அறிவிக்கும், அவர்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அவர்கள் எங்களுடைய உறுப்பினர் இல்லை என்று.
இது காந்தி கொலையிலிருந்து நடந்து கொண்டிருக்கிற ஒரு சம்பவம், ஒரு ஏற்பாடு. இவர்களுக்கு பல பெயர்களில் இவர்கள் ராமசேனா, அனுமன் சேனா, இந்து சேனா என்றெல்லாம் இவர்கள் இருப்பார்கள். இவர்களின் இந்த கிளைகள் சேர்கிற இடம் அந்த சாக்கடை ஆர்எஸ்எஸ். இந்த ராமசேனா அமைப்பின் நிர்வாகிகள் மூன்று பேர் சேர்ந்து என்ன செய்கிறார்கள் தெரியுமா? எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், போராட்டம் நடக்கிறது, இந்த ஆசிரியரை, தலைமை ஆசிரியர் இஸ்லாமியரை நீக்க வேண்டும் என்று. ஏன்? அதற்கு அவர்களிடம் பதில் இல்லை. மதம், மத வெறி, அவ்வளவுதான். அவரை நீக்க வேண்டும் என்று போராடுகிறார்கள். இதனுடைய சதியின் விளைவாக அங்கே சின்னஞ்சிறு பிள்ளைகள், குழந்தைகள், மாணவர்கள் குடிக்கின்றார்களே குடி தண்ணீர் தொட்டி தொட்டி அந்த தொட்டியிலே இவர்கள் பூச்சி மருந்து விஷத்தை கலக்கிறார்கள். எப்படிப்பட்ட நல்லவர்கள் பாருங்கள். ராமர் இதைத்தானா இவர்களுக்கு போதித்தார்? அவருடைய பெயரிலே ஒரு சேனை என்கின்ற பெயரிலே ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு கடவுளின் பெயரால் இருக்கின்ற ஒரு அமைப்பு இதைத்தானா கற்பித்தது உங்களுக்கு? ஒன்று முறையா அப்பாவி மாணவர்களை கொல்வதுதானா உங்களுடைய கொள்கை? அவருடைய தலைமை ஆசிரியருடைய பதவியை பறித்து அவரை வெளியே அனுப்ப வேண்டும். அதற்காக இவர்கள் கையாளுகிற உத்தி, குடி மாணவர்கள் குடிக்கின்ற குடிநீர் தொட்டியிலே விஷத்தை கலந்திருக்கிறான் இந்த மூன்று அயோக்கியர்கள். அப்பன், மகன், இன்னொருவன், மூன்று பேர் பிடிபட்டிருக்கிறார்கள். இவர்கள் ராம்சேனா என்கின்ற ஒரு அமைப்பை சார்ந்தவர்கள். எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்கள். முதல்வர் சித்தராமையா உட்பட அனைவரும் கண்டித்திருக்கிறார்கள், கண்டனங்கள் வெளிப்பட்டிருக்கின்றன. ஆனால் கைதுகள் நடந்திருக்கிறது. ஆனால் இதுவெல்லாம் தொடர்ந்து தொடர்கதையாகத்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட அயோக்கியர்களிடம் இந்த நாடு சிக்கிக்கொண்டு தன்னுடைய மாண்பை இழந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் பன்னாட்டு அளவில், பன்னாட்டு அரசியலிலும் இந்தியாவின் தரம் தாழ்ந்து போய் கிடக்கிறது. இதனுடைய பாஸ்போர்ட் மரியாதை இல்லாமல் போய்விட்டது. நூற்றி எழுபத்தி ஏழாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது நம்முடைய பாஸ்போர்ட்டினுடைய லட்சணம். இந்தியா வருவதற்கே வெளிநாட்டவர்கள் அஞ்சுகிற சூழ்நிலையை இங்கே சங்கிகள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய அவமானம் பாருங்கள் இந்தியாவில். எவ்வளவு பெரிய அவமானத்தை தேடி தந்து கொண்டிருக்கிறார்கள் உலக அரங்கில். இந்தியா மதச்சார்பற்ற நாடு என்பது போய் இந்தியா இந்து நாடு, இந்து வெறியர்களின் நாடு, கொலைகாரர்களின் நாடு என்பதாக இவர்கள் ஒரு பிம்பத்தை கட்டமைத்து விட்டார்கள். இங்கே இப்படித்தான் நடக்கும் என்று சாலைகளில் போகின்ற பெண்களின் சங்கிலிகளை பறித்து இருப்பது, அயோக்கியத்தனமாக அவர்கள் தாடி வைத்திருந்தால் இஸ்லாமியர்கள் என்று சொல்லி அவர்களை தாக்குவது, கொலை செய்வது, அவர்கள் வீட்டுக்குள் புகுந்து அராஜகம் செய்வது, அந்த பெண்களின் மீது பாலியல் பலாத்காரம் செய்வது, இதுவெல்லாம் சர்வசாதாரண நிகழ்வுகளாகிவிட்டன இன்றைக்கு.
தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் எவ்வளவு மதிப்புமிக்கதாக இருந்தது ஒரு காலத்தில். எவ்வளவு நியாயவான்கள் அங்கே இருந்தார்கள், நீதிமான்கள் இருந்தார்கள். அந்த இடத்திலே சங்கிகள் புகுந்து விட்டார்கள், ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். என்ன நடக்கிறது? தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? சந்தி சிரிக்கிறது, காரி துப்பப்படுகிறது. வெட்கமற்றவர்கள், நீதியின்பால் எந்த நம்பிக்கையும் அற்ற ஒரு கூட்டம், ஜனநாயகத்தை மதிக்காத ஒரு அயோக்கியர்கள் என்ன செய்கிறார்கள்? தேர்தல் ஆணையத்திலே அமர்ந்து கொண்டு வாக்குகளை திருடுகிறார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு போட்டு உடைத்திருக்கிறார். இவருடைய முகமூடிகளை பிடித்து கிழித்து எழுந்து விட்டார். ஏற்கனவே கிழிந்து தொங்குகிறது, நன்றாக பிடித்து இழுத்து கிழித்திருக்கிறார். பட்டவர்த்தனமாக அம்பலமாகி நிற்று அம்பலமாகி நிற்கிறது தேர்தல் ஆணையம். திருட்டு தேர்தல் ஆணையம், கள்ள தேர்தல் ஆணையம், கள்ள ஓட்டை தடுக்கின்ற பணியில் இருக்கின்ற ஒரு தேர்தல் ஆணையமே கள்ள ஓட்டுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறது, இருக்கிறது, இருக்கப் போகிறது என்பதை அவர் மிக ஆதாரங்களோடு ஆவணங்களோடு செய்தியாளர் சந்திப்பிலே அதை உடைத்திருப்பது இன்றைக்கு இந்தியாவே பேரதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. சங்கிகளை தவிர அவர்களுக்கு அதிர்ச்சி இல்லை, அவர்களுக்கு தெரியும். சங்கிகள் என்றாலே தில்லுமுள்ளு, திருட்டுத்தனம், கள்ளத்தனம், போக்கிரித்தனம், பொல்லாங்கு, புரடி, புரட்டு, இவைகளின் மொத்த வடிவம் தானே சங்கி. அவன் என்ன நினைக்கிறானோ அதை எந்த விலை கொடுத்தேனும் அடைவான், அதுதான் சங்கி. அப்படிப்பட்ட சங்கித்தனம் தான் தேர்தல் ஆணையத்தின் இந்த பீகாரிலே அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை, ஜனநாயக படுகொலை. ஒவ்வொரு மக்களும் வாக்களிப்பது உன் உரிமை என்று ஒவ்வொருவரையும் விடுபட்டவர்களை சேர்த்து கொண்டிருந்த காலம் எங்கே? வாருங்கள், வாக்களியுங்கள், உங்களுடைய ஆட்சியாளர்களை தேர்வு செய்யுங்கள் என்று அறிவிப்பு வெளியிட்டுக் கொண்டிருந்த தேர்தல் ஆணையம் எங்கே? காணாமல் போனது. சங்கிகளின் கையில் சிக்கி இன்றைக்கு நீ வாக்களிக்கவே வேண்டாம், ஓடிப்போய்விடு, நாங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம், எங்களிடம் இவிஎம் மெஷின் இருக்கிறது, நாங்களே போட்டுக்கொள்வோம், மூவடுக்கு பாதுகாப்பு, பத்தடுக்கு பாதுகாப்பு, குடுக்கு பாதுகாப்பு என்று சொல்லி இவர்கள் எடுத்து போய் தேர்தல் ஆணையத்தின் அந்த மெஷின்களை பாதுகாப்பாக வைக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான வட மாநிலங்களில் அந்த தேர்தல் மெஷின்கள், இவிஎம்கள், வாக்கு எந்திரங்கள் லாரி லாரியாக லாட்ஜுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு, தனியார் விடுதிகளுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அவர்களே வாக்களித்துக் கொள்ளுகிறார்கள் சங்கிகள். இது அம்பலமானது. இப்பொழுது என்ன அம்பலமாகி இருக்கிறது? இவர்கள் இவிஎம் மிஷினில் எங்கிருந்தேனும் ரிமோட் மூலமாக இயக்கியும் அதை கள்ள ஓட்டு போட வைப்பார்கள்.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு நாங்கள் வேறு ஒன்றையும் செய்வோம் என்கிற அந்த அவர்கள் செய்ததை வாக்குச்சீட்டு, வாக்காளர் அடையாள அட்டை, வாக்கு பதிவுகளின் ஆவணங்கள் எதையும் தரமாட்டோம் உங்களுக்கு என்று சொல்லி அடாவடியாக நிற்கிற தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு எதனை குறிக்கிறது? அங்கே திருட்டு நடந்திருக்கிறது, அங்கே அயோக்கியத்தனம் நடந்திருக்கிறது, அங்கே ஒரு கள்ளத்தனம் நடந்திருக்கிறது, கள்ள கூட்டணி இருக்கிறது என்பதை நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பட்டவர்த்தனமாக்கி இருக்கிறார், அம்பலப்படுத்தி இருக்கிறார் ஆதாரங்களோடு. ஆம், ஒரே வாக்காளர் பல வாக்குச்சாவடிகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஒரே வாக்காளருடைய பெயர். இப்படி பல்லாயிரக்கணக்கானோர் வீட்டு முகவரி பூஜ்ஜியம் என்று சொல்லி வீட்டு முகவரியே இல்லை, அப்படிப்பட்ட வாக்காளர்கள் பல்லாயிரம் பேர். எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். ஒரு படுக்கை அறை கொண்ட அறையில் எண்பது வாக்காளர்கள், எண்பத்தெட்டு வாக்காளர்கள், நாற்பத்தெட்டு வாக்காளர்கள், இப்படி பல்காக மொத்தமாக இருக்கின்ற வாக்காளர்களுக்கு ஒரே அட்ரஸ், ஒரே முகவரி, அது ஒரு படுக்கை அறை கொண்ட வீடு. அப்படிப்பட்ட இடங்கள் பல்லாயிரம். இப்படியெல்லாம் போலியாக வாக்காளர்களை சேர்த்து இவர்கள் கருத்து கணிப்புகளில் செருப்படி வாங்குகிறார்கள் மக்களிடம். ஆனால் முடிவுகள் என்ன ஆகிறது? பாஜக வெற்றி பெறுகிறது. எவ்வளவு பெரிய வைத்தெரிச்சல் பாருங்கள். இங்கே மக்கள் கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள் இவர்களுடைய ஆட்சியை அகற்றுவதற்கு. ஆனால் ஒவ்வொரு தேர்தலும் திட்டமிட்டு கட்டமைக்கப்படுகிறது என்று நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ராகுல் காந்தி அவர்கள் பட்டவர்த்தனமாக்கி இருக்கிறார். எவ்வளவு பெரிய அசிங்கம் இந்த நாட்டிற்கு! இதைவிட கேவலம் என்ன இருக்கிறது? இதைவிட கேவலம் என்ன இருக்கிறது? இதற்கு தேர்தல் ஆணையம் உடந்தை. தேர்தல் ஆணையம் தான் இதை முன்னின்று நடத்துகிறது. இப்படிப்பட்ட தில்லுமுல்லுகளை இவர்கள் செய்கிறார்கள். பீகாரிலே அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை ஒரே அடியாக நீக்கியிருக்கிறார்கள். இவர்கள் இந்தியர் இல்லை என்று அங்கே கொடுக்கப்பட்டதே சான்று. எவன் கொடுத்தான்? எதன் அடிப்படையில் நீக்கினார்கள்? எந்த விளக்கமும் இல்லை. உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு கேட்கிறது கேட்கிறது அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறீர்களே, அந்த ஆவணங்களை கொடுங்கள், அவர்கள் யார் யார் என்று பட்டியலை கேட்டிருக்கிறது. இவர்கள் கொடுப்பார்களா? அப்படியே கொடுத்தாலும் அது உண்மையாக இருக்குமா? அப்படியே உண்மையாக இருந்தாலும் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு எப்படி இருக்கப் போகிறது? நான் அடிப்பது போல் அடிப்பேன், நீ அழுவது போல் அழு. தீர்ப்பு கிடப்பில் போடப்படும், தீர்ப்பே வராது. அதற்குள் நீதிபதி எவனாவது கேள்வி கேட்டால் அவனை மாற்றி விடுவார்கள். அப்படித்தானே நடந்தது. குண்டு வெடிப்பு நினைவிருக்கிறதா? ஏழு பேர் குற்றவாளிகள், அயோக்கியர்கள். அந்த பெண் சாமியார் அவர் பெயர் நினைவிருக்கிறதா உங்களுக்கு? அவர் எம்பியாகவும் ஆக்கப்பட்டார். அந்த பெண் சாமியார் உள்ளிட்ட முன்னாள் இராணுவ கர்னல் அவனுடைய வீட்டில்தான் அணுகுண்டு அந்த வெடிபொருளை அவன் செய்திருக்கிறான். இதை கொண்டு வந்து மாலேகானில் ஒரு மசூதியில் வைத்து ஒரு மோட்டார் பைக்கிலே வைத்து வெடிக்கச் செய்திருக்கிறார்கள் இந்த கிரிமினல்கள். அதிலே ஆறு பேர் சம்பவ இடத்திலே பலியானார்கள், அப்பாவி இஸ்லாமியர்கள். பல பேர் படுகாயமுற்று கிடக்கிறார்கள். இந்த வழக்கு இவ்வளவு காலமாக என்ஐஏ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. சமீபமாக இந்த பெண் சாமியார் உள்ளிட்ட ஏழு பேருக்கும் தூக்கு தண்டனை, மரண தண்டனை விதிக்கப்பட போகிறது என்கின்ற தகவல்கள் பரவியது. உடனடியாக என்ன நடந்தது? எளிது, ஒரு சங்கியை அங்கே கொண்டு வந்து அமர்த்திவிட்டு அந்த நீதிபதியை நீக்கிவிட்டார்கள். தீர்ப்பு வெளியாகவிருக்கின்ற ஒரு சூழலில் நீதிமன்றங்கள் இதை கவனிக்க வேண்டும். தீர்ப்பு வெளியாகவிருக்கின்ற சூழலில் நீதிபதியை இடமாற்றக்கூடாது என்கின்ற ஒரு விதியை உருவாக்க வேண்டும். இவர்கள் எளிதாக அந்த நீதிபதியை தூக்கி எறிந்துவிட்டு வேறு ஒரு சங்கியை அமர வைத்தார்கள். அவன் என்ன சொல்லிவிட்டான்? இங்கே ஒன்றுமே ஆதாரங்கள் இல்லை, இந்த ஏழு பேரும் அப்பாவிகள், இவர்களுக்கு பாரத ரத்னா அல்லது பாரத பாரத் பூஷன், பத்மபூஷன் இப்படி விருது கொடுங்கள் என்று சொல்லி அந்த ஏழு பேரையும் நீங்கள் தாராளமாக வீட்டுக்கு போகலாம் என்று அனுப்பிவிட்டார்கள். நிரபராதிகள் ஆகிவிட்டார்கள். எப்படி பாருங்கள், ஒரு நீதிபதி மரண தண்டனை விதிக்கக்கூடிய அளவிற்கு கடுமையான குற்றங்களை செய்திருக்கிறார்கள் என்று இத்தனை வருடமாக இந்த வழக்கை நடத்தி ஆராய்ந்து அவர் தீர்ப்பு எழுதவிருக்கின்ற அந்த தருணத்தில் அவரை நீக்கிவிட்டு ஒரு அயோக்கியரை கொண்டு வந்து அங்கே அமர வைத்து, சங்கியை அமர வைத்து இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை வாங்கியிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய நிலை. இவர்களுடைய கரத்தில் எல்லாமே இருக்கிறது. சகல அதிகாரங்களையும் கையில் வைத்துக் கொண்டு திரைமறைவு வேலைகளிலே பகிரங்கமாக தேர்தல் ஆணையம் பகிரங்கமாக வேலை செய்கிறது. திருட்டுத்தனத்தை, முள்ளமாரித்தனத்தை தேர்தல் ஆணையம் கோட்டு சூட்டு பூட்டு வந்து உட்கார்ந்து கொண்டு அப்பாவிகளின் ஓட்டுகளை விடுகின்ற கள்ளத்தனம் செய்கின்ற இந்த அயோக்கியர்களுக்கு நல்ல சாவு வருமா? மக்களின் கடைசி உரிமை வாக்குரிமை, ஜனநாயகம் கொடுத்திருக்கின்ற மாபெரும் வாய்ப்பு. அந்த வாய்ப்பை தட்டி பறிக்கின்ற பெரும் குற்றவாளிகள், படுபாவிகள், பயங்கரவாதிகள் வேறு யாருமல்ல, தேர்தல் ஆணையம் தான் அது. தேர்தல் ஆணையம் ஜனநாயக படுகொலையை துடிக்க துடிக்க ஜனநாயகத்தை படுகொலை செய்து கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையம். இதனை ராகுல் காந்தி அவர்கள் அம்பலப்படுத்தி இருக்கிறார். பாருங்கள் என்ன நடக்கிறது. ஜனநாயகம் செத்து போகுமா, உயிர் பிழைக்குமா?